வணக்கம் நண்பர்களே. கே ஜே சரசா இவங்க தமிழகத்தின் பிரபலமான பரதநாட்டிய ஆசிரியர், அதே போல் முதலாவது பெண் நட்டுவாணர் கலைஞர். பரதநாட்டியத்தில் நட்டுவாங்கம் அப்படிங்கிறது ஆண்களே கோலோச்சிய ஒரு காலம். முதல் பெண் நட்டுவாணராக தன்னுடைய குருநாதருடைய வழுவூர் ராமையா பிள்ளை அவருடைய ஆசைப்படி நட்டுவாங்கம் கற்றுக்கிட்டு பரதநாட்டியமும் கற்றுக்கிட்டு தமிழகத்தில் முன்னணி பரதநாட்டிய ஆசிரியராக இருந்தவர் சரசா அம்மா அவர்கள். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய நிகழ்ச்சிகளை உலகம் முழுவதும் நடத்தி பரதக்கலையை பரப்புவதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகித்தவர். சென்னை மந்தவெளியில் சரசாலயா நடனப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நடந்துட்டு வந்தது. பல்வேறு விருதுகளும் பெற்றிருக்காங்க சரசாம்மா. குறிப்பிடத்தக்க சில பிரபலங்கள் இவங்கக்கிட்ட மாணவர்களாக இருந்து பின்னால் சிறந்த கலைஞர்களாக உருவெடுத்திருக்காங்க. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள், நடிகர் கமலஹாசன், நடன இயக்குனர் ரகுராம், நடிகை சோபனா, இவங்க இன்னும் நிறைய பேர் சரசம்மா அவங்கக்கிட்ட நாட்டியம் கற்றுக்கிட்டவங்க. சரசம்மா அவங்களோட கலை சேவையை பாராட்டி கலைமாமணி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, இசை பேரறிஞர் விருது அப்படின்னு நிறைய விருதுகள் கொடுத்து கௌரவம் பண்ணியிருக்காங்க நிறைய சங்கங்கள். திருமணமே செய்து கொள்ளாமல் கலைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் சரசம்மா அவர்கள். பரதநாட்டியத்துக்கு தாளம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நட்டுவாணராக இருக்கிறவங்க தான் ஆசிரியராகவும் இருப்பாங்க. சரியான தாளத்தோட மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல மிகவும் கை தேர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க இந்த நட்டுவாங்க கலைஞர்கள். நட்டுவாங்கம் அப்படிங்கிறது இரண்டு வட்ட வடிவிலான வெண்கல தட்டு கொண்டு இசைக்கப்படுவது. மரக்கட்டைகளை கொண்டும் இந்த வெண்கல தட்டுகளை கொண்டும் பயன்படுத்துவது தட்டவாடி அல்லது தாளவாடி அப்படின்னு சொல்லப்படுது. நட்டுவாங்க கலையில் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள் சின்னையா, பொன்னையா, சிவானந்தம், பத்தநல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, காட்டுமன்னார் கோவில் முத்துக்குமாரசுவாமி பிள்ளை, தஞ்சாவூர் கிட்டப்பா பிள்ளை, வழுவூர் பி ராமையா பிள்ளை, வைத்தீஸ்வரன் கோயில் முத்துசாமி பிள்ளை, திருவிடைமருதூர் மகாலிங்கம் பிள்ளை, கே ஜே சரசா இவங்க தான் முதல் பெண் நட்டுவாங்கர். தட்டுக்களின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மரப்பலகையை வச்சு இசைக்கிற இசையும் இந்த வெண்கலத்தாலான வட்ட தட்டு கொண்டு செய்கிற இந்த இசையும் நாட்டியத்துக்கு ரொம்பவே பக்கபலமாக தாள இசையோடு அமையப்பட்டிருக்கும். தட்டுக்களி அப்படிங்கிற மரக்கட்டையை வச்சு இசைக்கப்படுற ஒரு இசை, தாளத்தோடு வரக்கூடிய இந்த இசை நாட்டியம் பயில்றவங்களுக்கு ரொம்பவே அடிப்படையான ஒரு பாடம்.
நட்டுவாங்கமும் அதே போல் அடிப்படையான ஒரு தாளவாத்தியம். பரதநாட்டியம் மட்டும் இல்லாமல் நட்டுவாங்க கலைஞராகவும் இருந்தவங்க கே ஜே சரசம்மா. பல பரதநாட்டிய கலைஞர்களை உருவாக்கி மேடையேற்றி அழகு பார்த்தவர் சரசம்மா அவர்கள். சரசம்மா அவங்களுடைய மாணவர்களில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞர்களாக இப்போவும் இருக்காங்க. சுவர்ணமால்யா, நடிகை சோபனா இவங்க எல்லாருமே சரசம்மா அவங்கக்கிட்ட பரதநாட்டியம் கற்றுக்கிட்டவங்க. சரசம்மா அவர்களுடைய குரு பார்த்திங்கன்னா வழுவூர் ராமையா பிள்ளை. பரதநாட்டியம் மட்டும் கற்றுக்கிட்டா போதாது, நீ நட்டுவாங்க கலைஞராகவும் வரணும்னு சொல்லி தன்னோட பாணியிலேயே சரசம்மா அவர்களுக்கு மிகச்சிறந்த பயிற்சி கொடுத்து பின்னால் உலக அளவில் நட்டுவாணராக பிரபலப்படுத்தியவர் வழுவூர் ராமையா பிள்ளை அவர்கள். இன்றைக்கி உலக அளவில் முதல் பெண் நட்டுவாங்கர் அப்படிங்கிற பெருமை சரசம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணம் வழுவூர் பி ராமையா பிள்ளை அவர்கள். ஒரு சிறந்த குரு எப்படி இருப்பாங்கன்னா தன்னோட சிஷ்யன் தன்னை விட மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. அவங்க தான் மிகச்சிறந்த குரு. அதுக்கு சரியான எடுத்துக்காட்டு வழுவூர் ராமையா பிள்ளை அவர்கள். சரசம்மாவும் அப்படி தான். தன்னை விட தன்னோட மாணவர்கள் நல்ல பிரபலமாகணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடையே தான் கற்றுக்கிட்ட கலையை மாணாக்கர்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள மிக பிரபலமடைய செய்தவர் சரசம்மா அவர்கள். சாதாரண பெண்மணியாக இந்த பூமியிலே பிறந்து கலைத்தாயின் மகளாக வளர்ந்தவர், நிறைய கலைஞர்களை உருவாக்கியவர் கே ஜே சரசம்மா அவர்களுடைய நினைவு தினம் இன்று. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி தன்னோட எழுபத்தி எட்டாவது வயதில் இந்த மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றவர் சரசம்மா அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.